All right, so இப்போ நம்ம கூட மிஸ்டர் கருணாநிதி காசிநாதன் அவர்கள் இருக்காங்க. Welcome sir, welcome to the event. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார். சார், ஸோ வந்து இப்போ ஜப்பானே வந்து சைனா இந்தியாவுக்கு வந்த மாதிரி, அதுவும் சென்னைக்கு வந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம நம்பிக்கை மீடியா பற்றி ஒரு நல்ல விஷயம் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்வீங்க?
இன்றைக்கி வந்து மீடியா வந்து ஒரு மிகப்பெரிய அரணா வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த நம்பிக்கை, இந்த டைட்டில் தலைப்பை பார்க்கும்பொழுது எங்களுக்கு நம்பிக்கை வர மாதிரியான ஒரு அருமையான டைட்டில் வச்சுருக்கீங்க. ப்ளஸ் வந்து இன்றைக்கி வந்து பெரிய பெரிய மீடியாக்கள் எல்லாம் வந்து வரும் நாளில் இப்போ நம்ம வந்து ஒரு மீடியம் ஸ்கேல், இந்த ஸ்மால் ஸ்கேல் இதெல்லாம் வந்து அடுத்து மீடியாவுக்குள்ளே வர்ற இந்த மாதிரியான நம்பிக்கை போன்ற ஒரு மீடியாக்கள் வந்து தமிழ்நாடு, இந்தியா மட்டுமல்லாமல் உலகளாவிய சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லாத்துக்கும் நீங்கள் கொண்டு போயிட்டுருக்கீங்க. நாங்கள் ஒரு 25 வருட காலமாக ஜப்பானில் இருக்கோம். டோக்கியோ தமிழ் சங்கத்தோட கோர் கமிட்டியில் இருக்கேன். நீங்கள் வந்து ஜப்பான்லேயும் உங்களுடைய இந்த நம்பிக்கையை விதைத்து மக்களிடம் நம்பிக்கையை கொண்டு செல்லுமாறு அனைவரிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இது வரைக்கும் இந்த மேடையில் வந்த எல்லாருமே வாழ்த்து தான் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கோரிக்கையே சார் வச்சிருக்காரு. ஜப்பான்லேயும் நம்பிக்கை மீடியா வரணும்னு கேட்டிருக்காரு. கூடிய சீக்கிரம் வரும் சார். உங்கள் நம்பிக்கை பலிக்கட்டும். நன்றி சார், thank you.